என் அன்பு பிள்ளையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டியடித்து நான் உனக்கு மகிழ்ச்சியை அளிப்பேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் இழுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் பிள்ளையே. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். நம்பி அவர்களை என்றும் நான் கைவிட்டதில்லை. உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல நிறைய பாடங்களை பயில வேண்டும். ஒன்று மட்டும் நினைவில் கொள், உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் சாய்பாபாவின் அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. இரவும் பகலும் நினைத்திருப்பேன். ஒருவர் என்னை தியானித்து என் பெயரை உச்சரித்து எனது லீலைகளை பாடி இவ்வாறு நானாகவே மாறிவிட்டால் அவரது கர்மா அழிந்து போகின்றது. நான் எப்போதும் அவர் அருகிலேயே இருப்பேன். அவர் தவறும்படி நான் விடமாட்டேன். இரவும் பகலும் அவர்களை பற்றியே நினைத்திருப்பேன். எனது பக்தன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அவன் இறக்கும் சமயத்தில் அவனை என்னை நோக்கி இழுத்துக் கொள்வேன். வேர்கள் உறுதியாகிவிட்டால் வீசும் காற்றுக்கு அஞ்ச தேவையில்லை. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் உன்னை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி கூடிவிடுவார்கள். நம்முடைய கோபத்தை தூண்டுவதே பலருக்கு இங்கு வேலை. இதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களுடைய மூளை. இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் இழந்து விடாதே. நீ எழும் நேரம் அதுதான் என்று மறந்து விடாதே. இவ்வுலகில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு கிடைப்பதில்லை குழந்தையே. அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாதே. மனநிறைவு என்பது நாம் மட்டுமே வாழ்ந்தால் போதும் என்று நினைக்காமல் நம்மை சுற்றி உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உதவி செய்து வாழ்வது தான். அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அதன் பின்னர் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வாழ்நாள் முழுமைக்கும் தோன்றாது. கையில் இருக்கும்போது தெரியாத பொருளின் அருமை தொலைத்த பின்னரே இங்கு பலருக்கு பாடமாகின்றது. கோபம் உதட்டில் இருக்க வேண்டும், மனதில் இருக்கக்கூடாது. அன்பு மனதில் இருக்க வேண்டும், உதட்டில் இருக்கக்கூடாது. காது கொடுத்து கேட்காதவர்களிடம் வாய் கொடுத்து பேசாதே. உன்னை ஒருபோதும் யாருக்கும் விலக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னை விரும்புபவனுக்கு அது தேவையில்லை. உன்னை விரும்பாதவன் அதை நம்ப மாட்டான். நியாயத்தை சொல்ல பயம் தேவையில்லை. உண்மை இருந்தாலே போதும் குழந்தையே. என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உங்களுடனே இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. நம்பி அவனுக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. கொடுத்தது உண்மையான அன்பாக இருந்தால் பறக்க விட்டாலும் திரும்ப கிடைக்கும். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனக்கான சாமர்த்தியம். எந்த ஒரு செயல் செய்யும் முன் என்னை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லா எண்ணங்களின் விளைவுகள் குறையத் தொடங்கும். உங்களின் தீய பண்புகள் மறைந்து நற்பண்புகள் வளர்ந்து என் மேல் அன்பு எனும் தூய ஞானம் துளிரும். நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது. ஆனால் கடவுளின் அருட்பார்வை அவர்கள் மீது சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போது இருக்கும் நிலை துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை கடவுள் உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார். எத்தனை சோதனை வந்தாலும் என் Sai என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் தைரியமாக இருக்கும் உன்னை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன் குழந்தையே. நீ படும் அவமானமே அனுபவத்தின் தொடக்கம். ஆயுள் முழுக்க உனக்கது ஆசானாக இருக்கும். பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும். விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும்.
ஒன்று மாற்ற வேண்டும், இல்லையென்றால் மாறிட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காதே. சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக்கொள். மனதை பக்குவப்படுத்து. வாழ்க்கை இன்னும் அழகாகும். எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் குழந்தையே. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் கண்டிப்பாக சரியாகும் குழந்தையே. இடையில் வரும் அன்புக்காக ஆரம்பத்தில் இருந்து வரும் அன்பை ஒருபோதும் தொலைக்காதே. வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் கிடைத்த ஒரே விஷயம் கஷ்டம் மட்டும்தான். நாம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒருபோதும் நம்மை விட்டு பிரிய மாட்டார்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும். சேர முடியாத உறவின் மீது தான் நேசம் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. நம்மை தொலைத்தவர்களை தேடக்கூடாது, நம்மை தேடுபவர்களை தொலைத்துவிடவும் கூடாது. எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்கின்ற இலக்கு தவறில்லை. சுகபோகமாக வாழ்வதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொருள் ஈட்ட வேண்டும் என்று நினைப்பதும் தவறில்லை. ஆனால் நாம் வெற்றி பெற்றதை, பணம் சேர்த்ததையெல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒரே ஒரு ஜீவனாவது வேண்டும் குழந்தையே. நல்ல அன்பு தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் தலைகுனிய வைக்காது. எல்லாம் கிடைக்கும் என்று அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிட்டு போகலாம். எந்த செயலையும் செய்யும் முன் எவரிடமும் சொல்லாதே. செய்து முடித்துவிட்டு தைரியமாக சொல். ஏன் தெரியுமா? செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்பான், தோல்வியடைந்தால் விமர்சிப்பான். கவனமாக செய். எதுவாக இருந்தாலும் தெளிவாக செய். துணையாக உன் saiappa நான் இருப்பேன். வாழ்வில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதும் இல்லை, எல்லாம் கிடைப்பதால் சந்தோஷம் பிறப்பதும் இல்லை. அவரவர்களுக்கென்று படைக்கப்பட்டது அவரவரையே வந்து சேரும். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை நம்பி புண்ணியமில்லை குழந்தையே. சிறிது சாணக்கிய ஞானமும் வேண்டும் வாழ்வதற்கு. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை பெரியது என்று அர்த்தம். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. புன்னகை பிரச்சனைகள் வருவதை தள்ளி போடும். மௌனம் பிரச்சனைகளே வராமல் தடுக்கும். கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துவது மேல் குழந்தையே. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம்.
சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயை கூட விற்று விடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேனை கூட விற்க முடியாது குழந்தையே. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. தான் என்ற கர்வம் தன்னையும் வாழவிடாது, பிறரையும் வாழவிடாது. என் தங்கமே, விட்டுக் கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப் பார், புதிய அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவாய். எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்தே விடுவார்கள். திட்டம் போட்டு நடப்பவர்களுக்கு அவர்கள் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு அந்த கடவுள் எப்போதும் துணையிருப்பார். வலிகளை மட்டுமே சந்தித்த மனம் ஒரு கட்டத்திற்கு மேல் தனிமையை நோக்கி பயணப்படுகின்றது. பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதியென்று வாழ்பவர்களே ஏராளமாக இருக்கின்றனர். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். பல உறவுகளுக்கு விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்களை சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உன் மனதில் தோன்றும் கவலைகள் அனைத்தும் வெறும் எண்ணங்களே. மனதில் எப்போதும் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டும் மறைந்து கொண்டும் தான் இருக்கும். ஆனால் உன் கவனம் எந்த எண்ணத்தின் மீது இருக்கின்றது என்பது தான் உன் மன கஷ்டத்திற்கும் மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எங்கே போகின்றது என்று யோசித்துப்பார். நல்லவராக இரு, ஆனால் அதை நிரூபிக்க நேரத்தை வீணாக்காதே. பணத்திற்காக தவறு செய்பவர்கள் கூட ஒரு காலத்தில் திருந்துவார்கள். ஆனால் பணம் இருக்கும் திமிரில் தவறு செய்பவர்கள் எந்த காலத்திலும் திருந்தவே மாட்டார்கள். பிறரை துன்புறுத்தி நீ அடையும் சுகம் என்றேனும் ஒரு நாள் உனக்கது துன்பத்தை அதிகமாக தரும். பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். முடியாதது என்று இவ்வுலகில் ஏதுமில்லை குழந்தையே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரிந்தும் அமைதியாக இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் ஒன்றுமல்ல.
தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். கடலில் கூட மூழ்கிடு, தவறில்லை. காப்பாற்ற நான்கு பேர் வருவான். கடலில் மட்டும் மூழ்கிடாதே, ஒருவனும் உன்னை காப்பாற்ற வரமாட்டான். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமில்லை குழந்தையே. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். என்னத்தான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ அவர்கள் யாரோ என்று உணர வைத்து விடுகின்றார்கள் சில உறவுகள். எவன் உன்னை எப்படி எடை போட்டாலும் நீ வருத்தம் கொள்ள தேவையில்லை. அப்படி எடை போட்டவனை வருத்தம் கொள்ள செய். விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். தோல்வி ஏற்பட்டவுடன் நமக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்றெல்லாம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம். முன்கோபம் இறுதியாய் அளிக்கும் ஒரே பரிசு இழப்பு மட்டுமே. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன். அநீதியை அழிப்பேன். சிந்திக்காத வாழ்க்கை ஒன்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனை நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. நீ யோசிக்கும் போது உன்னால் எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே உனது துணிச்சலாகும். நினைவில் கொள், நீ எனது குழந்தை. துணிச்சலோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த துணிச்சலில் நியாயமும் இருக்க வேண்டும். என் வைரமே, நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றா. இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சிகளையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். நீ அளவில்லாத பக்தியை செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன்னிடம் செலுத்துவேன். எதற்காக பயப்படுகின்றாய் குழந்தையே? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.